உளவாளிகள் நடவடிக்கை அப்படின்றது டெல்லியில மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிகமாயிருக்கு. ஏப்ரல் தொட்டு அக்டோபர் வரைக்கும் ஏகப்பட்ட உளவாளிகளை கைது பண்ணியிருக்காங்களாம் இந்திய உளவுத்துறை. அதுவும் குறிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அணுசக்தி சார்ந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட் கூட தொடர்புடைய ஆதில் ஹுசைனி அப்படின்றவரை கூட உளவுத்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது. அதை தொடர்ந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷுக்கு பயங்கரவாதிகள் பரிமாற்றம் நடக்கிறதாகவும் வடகிழக்கு மாநிலங்கள் வழியா அவங்க ஊடுருவ ட்ரை பண்ணுதாங்க அப்படின்ற மாதிரியான செய்தியும் வரவே இந்தியாவினுடைய குஜராத்தையும் பாகிஸ்தானினுடைய சிந்துவையும் பிரிக்கிற சர்க்கிரிக்கு ஒரு தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் அங்க பாகிஸ்தான் ராணுவம் வந்துட்டு போர் பயிற்சி செய்தாங்க. இந்த நிலைமையில பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் கிட்டே இருந்தும் ஒரு சில மிரட்டல்கள் இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய ராணுவத்தினர் மத்தியில பேசும்போது இந்த ஒரு விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே பதில் சொல்ற வகையில சர்க்கிரிக்ல இன்னைக்கு இந்தியா திரிசூல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராணுவ ஒத்திகை முப்படையும் சேர்ந்து ஒன்னா செயல்பட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத உணர்த்துறதுக்காக இந்த ஒரு எக்ஸசைஸ் நடக்குது. இது குஜராத்ல ஆரம்பிச்சு ராஜஸ்தான் வரைக்கும் பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமா இந்தியா ஆக்கிரமிச்சா எப்பேற்பட்ட ஒரு எக்ஸசைஸை பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இன்னைக்கு பண்ணுதாங்க. நீங்க அத்துமீறி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது பண்ணீங்கன்னா எங்களுடைய பதிலடி அப்படின்றது இந்த திரிசூல்ல நாங்க இப்ப பண்ணதோமே இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத பாகிஸ்தானுக்கு உணர வைக்கிறதுக்காக இந்தியா இப்படி செய்தாங்க அப்படின்ற மாதிரியும் டிஃபென்ஸ் வல்லுநர்களால சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.